அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய மேலும் நூற்று ஐம்பத்தி ஏழு இந்தியர்கள் நாடு கடத்தல். இன்று பஞ்சாப் வந்தடைவார்கள் என எதிர்பார்ப்பு. தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கக்கூடாது என அன்புமணி வலியுறுத்தல். மாநிலங்களின் உரிமையை நடுவண் அரசு மதிக்க வேண்டுகோள். இந்தியாவில் வாக்கு விழுக்காட்டை அதிகரிப்பதற்காக வழங்கப்பட்டு வந்த நிதியை நிறுத்துவதாக எலான் மஸ்க் நிறுவனம் அறிவிப்பு. நெல் கொள்முதல் குறித்த புகார்களை நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண் இயக்குநருக்கு கட்செவி அஞ்சலில் அனுப்பலாம். தமிழக அரசு தகவல். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரை அருகே செயல்படும் தமிழ்நாடு அரசின் தங்கும் விடுதியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு. மும்மொழி கொள்கையை ஏற்குமாறு தமிழ்நாட்டை நடுவண் அரசு வற்புறுத்துவதை ஏற்க முடியாது. பிரேமலதா திட்டவட்டம். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சாலை பணிக்காக தார் ஏற்றி வந்த சுமையுந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. ஆம்பூர் அருகே வெங்கடேசன் என்ற காவல் அதிகாரி வீடு உள்ளிட்ட இடங்களில் நகைகளை திருடிய ஒரு பெண் உட்பட நான்கு பேர் கைது. சோளிங்கர் அருகே திமுக கொடியை அகற்றும் பணியின் போது குமார் என்ற கூலி தொழிலாளி மின்சாரம் பாய்ந்து உயிரிழப்பு. தமிழகத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.